Friends, welcome to A R K Vasanthi Creators. Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சைட் டிஷ்க்கு சப்பாத்திக்கு வந்து நம்ம காலிஃப்ளவர் கிரேவின்னு பண்ணலான்னு ப பண்ணலான் இருக்கேன். தான் காலிஃப்ளவர் எடுத்து வச்சுட்டுருக்கேன். வெந்நீர் தண்ணி போடுறேன். நம்ம காலிஃப்ளவர் நல்லா உதுத்து எடுத்துன்ட்டு வெந்நீரில் உப்பு ஒரு ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். இதில் அந்த பூச்சிகளாக இருந்ததுன்னா செத்து போயிடும். சின்ன சின்ன பூச்சிகள் இருந்தால் எல்லாமே செத்து போயிடும் செத்து போயிடும். காலிஃப்ளவர் நல்லா கொஞ்சம் வெந்துடும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சா அந்த இருக்கிற சின்ன சின்ன பூச்சியெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு தண்ணியை வடிச்சிட்டு இன்னொரு ட்ரிப் நல்லா நம்ம தண்ணி விட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை கிரேவி பண்ண எடுத்துக்கலாம். இது இந்த அடுப்பில் மாற்றின்ட்டு அதை வதக்கிறத காட்டுறதுக்கு என்னென்ன வதக்கணும்னு. அது நம்ம தேவையானதான் முதல்ல வதக்கிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு முதல்ல வதக்கிறதுக்கு வந்து பட்டை எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு சின்ன பிஞ்சை கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். கிராம்பு ஒரு பதினஞ்சு எடுத்துகிட்டு இருக்கேன் கிராம்பு. இது முந்திரி ஒரு ப பத்து பீஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் முந்திரி. அதுக்காக வந்து நல்லா ரிச்னஸாக இருக்கும், கெட்டி கொடுக்கும். நான் அதனால தான் வந்து இந்த முந்திரி போடணும். இஞ்சி பூண்டு வந்து ஆறு பல் எடுத்துகிட்டு இருக்கேன். இஞ்சி வந்து நல்லா ஒரு விரல் சைஸு தோல் சீவி அலம்பி கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து ரெண்டு நறுக்கின்னு இருக்கேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சு இருக்கும் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துகிட்டு இருக்கேன். நான் அதிகம் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதில்ல, மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுட்டு இருக்கேன். இதில் பட்டையை போட்டு வதக்கிக்கலாம். பட்டை இதெல்லாம் வதக்கி எடுத்துட்டு அரைச்சிடலாம். இதெல்லாம் இஞ்சி பூண்டு முந்திரி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளியும் போட்டுக்கிறேன். இருக்கு கொஞ்சம் ஆறட்டும். ஆறினாட்டும் இதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து காலிஃப்ளவரும் வந்து இதாயிடும். அதையும் வடிகட்டி நான் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதோ பாருங்க, இது நல்லா ஆறி எடுத்து இதை அரைச்சின்னு வரேன். இது வேக போட்டு வடியை போட்டு எடுத்துட்டேன் பாருங்க. காலிஃப்ளவர் வே இது தண்ணியில் போடுறது வெந்நீரில் அதை எடுத்துட்டேன். இதை அரைச்சிட்டு வந்து தாளிச்சு கொட்டி ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதோ மூணு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். இதை அரைச்சின்னு வந்துட்டோம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு அரைச்சின்னு வந்துட்டோம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோடனே இந்த பிரியாணி இலையை ஒன்று போட்டுக்கலாம். இதை அரைச்சதை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம்.
தனியா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம அதுக்கு மிளகா காரத்துக்கு எதுவுமே போடலை, அதனால் தனி மிளகா பொடி காரப்பொடி வந்து மிளகா பொடி வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிக்சி அலம்பி தண்ணி விட்டுக்கலாம்.
எனக்கு வந்த கால் வந்து செமி கிளாசிக்கல் அப்படின்னு சொல்லுது. செமி கிளாசிக்கல்ல யாரை வந்து நம்ம ரொம்ப ஆஃப்.
இது நம்ம போட்டுட்டோம் இல்லையா, காலிஃப்ளவர் எடுத்தோம் இல்லையா, தண்ணியில் வடிய போட்டு அதையும் போட்டுடலாம். ஒரு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்ம வந்து கடைசியாக கரம் மசாலா வச்சுருக்கோம், ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. உங்களுக்கு தெரியாம தெரியல, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சிருது. இப்போ நாம் வந்து இதில் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஏற்கனவே காலிஃப்ளவர் வந்து நல்லா வெந்திருக்கும், நம்ம வெந்நீர்லேயே இதாகிடுது. இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரி நல்லாயிருக்கும். கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் வாசனைக்கு. லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனல்லாம் உங்களுக்கு உடனே வீடியோ நான் போடுறதெல்லாம் கிடச்சிரும். ச லைக் பண்ணுங்க, அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் திருப்பி திருப்பி போடுறதுக்கு. லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாருங்க, காலிஃப்ளவர் குருமா கிரேவி, குருமான்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம். சப்பாத்திக்கு பூரிக்கெலாம் தொட்டுக்கலாம், நான் இதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்க.